பிட்ஸெல்லாம் எடுக்காதீங்க சார். மேலே அந்த இதை திறப்போம். அன்புள்ளம் கொண்ட ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய தினம் பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை காலை பத்து மணிக்கு ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகமும் ஸ்ரீ பழனி ஆண்டவர் திருக்கோயிலில் ஓம் ஸ்ரீ சண்முகானந்த பழனி பாத யாத்திரை அருள்நெறி சபாவின் சார்பாக இந்த விழா நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த விழாவில் அன்னதானம் சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஓம் ஸ்ரீ சண்முகானந்த பழனி பாத யாத்திரை அறநெறி சார் அறநெறி சபா சார்பாக இந்த நிகழ்வு முப்பத்தி ஆறாம் ஆண்டாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. நடைபெறும் இடம் ஸ்ரீ பழனியாண்டவர் திருக்கோயில், துளசிங்கம் தெரு. ஆயிரம் பேருக்கு அன்னதானம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. காலை அபிஷேகம், சிறப்பு அபிஷேகம் முருகப்பெருமானுக்கு நடைபெற்றது. பழனி பாத யாத்திரை முப்பத்தி ஓராம் தேதி சனிக்கிழமை அன்று காலை புறப்படும் புறப்படும் இடம் ஸ்ரீ பழனி ஆண்டவர் திருக்கோயில், துளசிங்கம் தெரு. முப்பத்தி ஓராம் தேதி சனிக்கிழமை அன்று புறப்பட இருக்கின்றது. பாத யாத்திரை செல்லும் அனைத்து பக்தர்களும் இன்று சிறப்பான முறையில் கலந்து கொண்டு சிறப்பான முறையில் அபிஷேகத்தை நடத்தி வைத்தனர். இப்பொழுது சிறந்ததொரு அன்னதானம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
ஆ சொல்கிறேன் நிற்கிறாங்களா? அது இப்போ போஸ்ட் போனால் பார்த்து பேசலைன்னா நான் பேசுகிறேன்ப்பா. நான் சொல்கிறேன், என்ன சொல்லியிருக்காங்க? பார்க்கலன்னாங்களா? ஜாதகம்லாம் பொறுத்து இருக்குதாம்மா? அதெல்லாம் பார்க்கல. ஆ, இப்போ பார்க்கக்கூடாதா? தை மாதத்துக்கு அப்புறம் தான். ஆ, ஏழு மணிக்காவா?
ஓம் ஸ்ரீம் சண்முகானந்த பழனி பாத யாத்திரை முப்பத்தி ஆறாம் ஆண்டு சிறப்பு நிகழ்ச்சி. ஓம் ஸ்ரீம் சண்முகானந்த பழனி ஆண்டவர் பாத யாத்திரை அறநெறி சபா சார்பாக இந்த நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வில் அன்னதானம் சிறப்பான முறை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த பாத யாத்திரை குழுவினர் முப்பத்தி ஒரு பன்னெண்டு இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை அன்று பழனிக்கு பாத யாத்திரையாக செல்ல இருக்கின்றனர். அதனை முற்று அதனை முன்னிட்டு இன்று சிறப்பான முறையில் அன்னதானம் நடைபெற்று கொண்டிருக்க அப்படி சிறப்பான முறையில் அன்னதானம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வு அரியதொரு நிகழ்வாக இங்கே கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்றன. பல சிறப்பானதொரு நிகழ்வுகளை இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றனர். நடைபெறும் இடம் ஸ்ரீ பழனி ஆண்டவர் திருக்கோயில், துளசிங்கம் தெரு, சென்னை பதினொன்று, பெரம்பூர். பழனிக்கு பாத யாத்திரையாக முப்பத்தி ஒன்று ஒன்று இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை அன்று புறப்பட தயாராக இருக்கின்றார்கள் பாத யாத்திரைக்காக. அவர்கள் அனைவரும் ஆண்டவருடைய அருள் பெற்று ஸ்ரீ முருகப்பெருமான் அருள் பெறுவார்கள். இன்றைய தினம் சிறப்பு அபிஷேகம் காலை முருகப்பெருமானுக்கு நடைபெற்றது. சிறப்பான அபிஷேகம் நடைபெற்று இப்போ இப்பொழுது அன்னதானம் சிறப்பான முறை நடைபெற்று கொண்டிருக்க நூற்றுக்கணக்கானவர்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கின்றார்கள். அன்னதானம் சிறப்பான முறையில் அறுசுவை உணவை அழகுற பரிமாறிக்கொண்டிருக்கின்றார்கள். அறுசுவை உணவை அறுசுவை உணவை அழகாக பரிமாறிக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஒரு நிகழ்வை நாம் கண்டு ரசித்துக் கொண்டிருக்கின்றோம். அனைவரும் பக்தி பரவசுடன் அன்னதானத்தை பெற்றுக்கொண்டு சென்று கொண்டிருக்கின்றனர். இது ஒரு அரியதொரு நிகழ்வு. பக்தி பரவசுடன் அன்னதானத்தை பெற்றுக்கொண்டு செல்கின்றனர். அறுசுவை உணவை அழகுற பரிமாறிக்கொண்டிருக்கின்றனர். இந்த நாள் ஒரு இனிய நாள். அனைவருக்கும் ஒரு தைத்திருநாளை முன்னிட்டு இன்றைய நிகழ்வு ஒரு அரியதொரு நிகழ்வாக எல்லோருக்கும் மகிழ்வூட்டு நினைவாக இன்றைய தினம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நாம் எல்லோரும் பாத யாத்திரை செல்லும் பக்தர்கள் அனைவருக்கும் அவர்கள் நல்ல முறையில் அவருடைய பிரார்த்தனை நிறைவேறுமாறு ஆண்டவனை பிரார்த்தித்து கொண்டு அவர்களுக்கு நல்லதொரு ஒரு ஊக்கமும் ஆக்கத்தையும் அளிப்போம் என்று நாம் பிரார்த்தனை செய்வோம்.
இந்த விழா நாங்கள் நாங்கள் வந்து ஒவ்வொரு முறையும் வந்து பாத யாத்திரை போகிறது வந்து எங்களுடைய குடும்பங்கள் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும் என்று கருதி மட்டும் கிடையாது. இந்த தேசமும் இந்த உலகமும் இந்த உலகத்து மக்களும் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பிரார்த்தனை. முதல் பிரார்த்தனையே எங்களுக்காக கிடையாது, எங்களுக்கு வந்து அடுத்தது தான் எங்களுடைய பிரார்த்தனை. இந்த உலகமும் தேசமும் நன்றாக இருக்க வேண்டும், மற்றவர்களும் இன்புற்று சந்தோஷமாய் அவருடைய பிள்ளைகளுடன் வாழ வேண்டும் என்பதுதான், தொல்லைகள் எல்லாம் வாழ வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய இந்த பாத யாத்திரையினுடைய முதல் கருத்தை. ஆகையால் எங்களுடன் வந்து பயணிக்கும் நண்பர்கள் அனைவரும் நன்றாக உள்ளனர்.
இந்த நிகழ்வு உலக அமைதிக்காகவும் நாட்டிலுள்ள அனைவரும் மக்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சிகரம் வாழ்வதற்காகவும் மற்றவர்கள் பிரார்த்தனைகள் நிறைவேறுவதற்காகவும் இந்த பழனி பாத யாத்திரை தொடங்கப்பட்டுள்ளதாக அவருடைய நிர்வாகி தெரிவித்தார். அவருடைய கருத்து நாம் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளும்படியாக இருக்கின்றது. உலக அமைதிக்காகவும் நாட்டு மக்கள் சந்தோஷமாகவும் இன்புற்று வாழ, எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ இந்த பா பாத யாத்திரை பழனி என்றால் நம்முடைய எல்லோருக்கும் அருள் புரியும் ஸ்ரீ முருகப்பெருமான் அங்கு காட்சி கொடுத்து கொண்டிருக்கின்றார். அழகான ஒரு உருவமாக அங்கே காட்சி கொடுத்தும் பழனி ஆண்டவரை சென்னையிலிருந்து பழனிக்கு பாத யாத்திரை செல்கிறார். அவர்கள் பக்தியோடு மற்றவர்களுக்காக செல்கிறார். பெரிய ஒரு ஆரோக்கியமான விஷயமாக கருதப்படுகின்றது. அந்த நல்லதொரு நிகழ்வுக்கு நாம் எல்லோரும் பிரார்த்தனை செய்து அவர்கள் நலமுடனும் வளமுடனும் வாழ நாமும் அவர்களுக்காக பிரார்த்திப்போம் என்று அனைவரும் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றனர். இந்த விழா ஒரு அரியதொரு விழாவாக கொண்டாடப்பட்டிருக்கிறது. அன்னதானம் என்பது ஆயிரம் பேருக்கு என்பதே பெரிய அரியதொரு விழா. இந்த ஆயிரம் பேருக்கு அன்னதானம் காலை முதல் நடந்து கொண்டிருக்கின்றன. பக்தர்கள் வந்த வண்ணம் இருக்கின்றனர். இங்கே வரும் பக்தர்கள் அனைவரும் பக்தி பரவசுடன் முருகப்பெருமானின் பக்தர்களாகவே இங்கே நிற்கின்றனர். இந்த பழனி ஆண்டவர் கோயிலுக்காக இந்த பக்தர்கள் அனைவரும் வந்து கொண்டிருக்கிறார். பழனி பாத யாத்திரை என்பது முருகனுக்காக ஒரு ஆரோக்கியமான முறையில் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. நல்லதொரு குடும்பம் குடும்பங்களாக இந்த நிகழ்வினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இங்கே வரும் பக்தர்கள் அனைவரும் பக்தி பரவசுடன் ஸ்ரீ எம்பெருமான் முருகனை தரிசித்த வண்ணம் ஒரு மகிழ்ச்சியான முகத்துடன் அனைவரும் பக்தி பரவசுடன் பிரசாதத்தை வாங்கி சென்று சென்று கொண்டுள்ளனர். நல்லதொரு ஸ்ரீ பழனி ஆண்டவர் திருக்கோயிலில் முப்பத்தி ஆறாம் ஆண்டு ஓம் ஸ்ரீம் சண்முகானந்த பழனி பாத யாத்திரை அறநெறி குழுவின் சார்பாக இந்த அன்னதானம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அன்னதானத்தை அனைவரும் சுவையோடு அருந்தி கொண்டிருக்கின்றனர். இந்த நிகழ்வு ஒரு அரியதொரு நிகழ்வாக இங்கே நாம் கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அனைவரும் பக்தி பரவசுடன் அன்னதானத்தை அறிந்து கொண்டிருக்கின்றனர். அனைவருக்கும் இது ஒரு இனிய நாள், நன்னாள், திருநாள். இந்த நன்னாளை நாம் சிறப்பான முறையில் பழனி முருகனுக்காக நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். பழனி முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கும். அந்த ஒரு நல்லதொரு எண்ணத்துடன் இந்த பெரம்பூர் ஸ்ரீ ஓம் ஸ்ரீ சண்முகானந்த பழனி பாத யாத்திரை குழுவினர் இந்த ஏற்பாட்டை செய்துள்ளனர். அவர்கள் உலக நன்மைக்காகவும் மக்கள் சுபிட்சமாக வாழவும் நல்லதொரு நிலை ஏற்படவும் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று இன்புற்று வாழ்வதற்காக இந்த நிகழ்வு நடத்துகின்றேன் என்று சொல்லி அந்த நிர்வாகி கூறுகின்றார். அதன்படியே இது சிறப்பான முறை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பக்தர்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் உணவருந்தி கொண்டிருக்கின்றனர். இந்த நிகழ்வு ஒரு காண கிடைக்காத காட்சியாக நாம் கண்டு ரசித்துக் கொண்டிருக்கின்றோம். ஸ்ரீ சண்முகான சண்முகானந்த பழனி பாத யாத்திரை அறநெறி சபாவின் நிர்வாகிகள் அனைவரும் இங்கே உற்சாகத்துடன் அன்னதானம் அளித்துக் கொண்டிருக்கின்றனர். அவர்களை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஐயா ஐயா உங்கள் பேர் ஐயா உங்கள் பேர் என்னங்க?
பன்னீர்செல்வம்.
பன்னீர்செல்வம் ஐயா அவர்கள், குருசாமியா பன்னீர்செல்வம் குருசாமியார் தலைமையில், யுவராஜ் யுவராஜ் குருசாமி அவர்கள் தலைமையில்
குருசாமி.
என் பேர் சங்கர்.
இந்த விழா சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. சிறப்பானதொரு அன்னதானம், அறுசுவை உணவை அழகுற பரிமாறிக்கொண்டு இருக்கின்றனர். மக்கள் அனை பக்தர்கள் அனைவரும் பக்தி பரவசுடன் வாங்கி உணவருந்து கொண்டிருக்கின்றனர். இந்த நிகழ்வு ஒரு அரியதொரு நிகழ்வாக இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வை நடத்தும் அனைத்து நிர்வாகிகளும் அருள் பெற வேண்டி நாமும் பிரார்த்திப்போம். நாம் எல்லோரும் அனைவரும் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வதற்காக அவர்கள் பாத யாத்திரை மேற்கொண்டு உலக நன்மைக்காகவும் மக்கள் சுபிட்சமாக வாழவும் தீய சக்திகளிலிருந்து மீளவும் இவர்கள் நல்லதொரு நிகழ்வாக இதை நடத்தி கொண்டு முப்பத்தாறு முப்பத்தாறு ஆண்டு காலமாக நடத்துகிறார்கள். பெரிய விஷயம் அது. அந்த நிகழ்வை இவர்கள் ஒரு ஒற்றுமையாக செயல்பட்டு இந்த நிகழ்வு நடத்த பெரிய காரியம். அவர்களுக்கு நாம் முழு ஆதரவு அளித்து அவர்களுக்கு அவர்களுக்கு குடும்பத்துக்காக நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். இது ஒரு அரியதொரு நிகழ்வு. முப்பத்தாறாவது ஆண்டு விழாவாக இது கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்றது. முப்பத்தாறு ஆண்டு காலமாக பழனிக்கு பாத யாத்திரை செல்கின்றார்கள். அது பெரியதொரு விஷயம். கட்டுக்கோப்புடன் ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலையில் அனைவரும் ஒன்றுபட்டு இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்றனர், அளிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அறுசுவை உணவை அழகுற பரிமாறிக்கொண்டிருக்கின்றனர். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா கோஷத்துடன் அருமையான ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா கோஷத்துடன் அன்னதானம் நேர்ந்து கொண்டிருக்கின்றது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வேல் முருகனுக்கு அரோகரா, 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 அரோகரா,
வேல்முருகனுக்கு, முருகனுக்கு காக்கும் வேல்முருகனுக்கு கருணை வேல்முருகனுக்கு கருணை வேல்முருகனுக்கு திருப்பரங்குன்ற முருகனுக்கு திருப்பரங்குன்ற முருகனுக்கு திருச்செந்தூர் முருகனுக்கு திருச்செந்தூர் முருகனுக்கு பழனி பால தண்டாயுத பாணிக்கு பழனி பால தண்டாயுத பாணிக்கு சுவாமிமலை நாதனுக்கு சுவாமிமலை நாதனுக்கு பழமுதிர் சோலையானுக்கு பழமுதிர் சோலையானுக்கு திருத்தணி முருகனுக்கு திருத்தணி முருகனுக்கு சுவாமிமலை நாதனுக்கு சுவாமிமலை நாதனுக்கு கதிர்காமத்துறை முருகனுக்கு கதிர்காமத்துறை முருகனுக்கு சென்னிமலை முருகனுக்கு சென்னிமலை முருகனுக்கு வள்ளிமலை முருகனுக்கு வள்ளிமலை முருகனுக்கு பூம்பாறை முருகனுக்கு பூம்பாறை முருகனுக்கு கதிர்காமத்துறை முருகனுக்கு கதிர்காமத்துறை முருகனுக்கு திருவாபுரி முருகனுக்கு திருவாபுரி முருகனுக்கு சிக்கல் சிங்கார வேலனுக்கு அழகு வேலனுக்கு அழகு வேலனுக்கு வள்ளி தெய்வானை மணாளனுக்கு வள்ளி தெய்வானை மணாளனுக்கு அன்னதான பிரபுவுக்கு அன்னதான பிரபுவுக்கு பாதயாத்திரை பிரபுவுக்கு பாதயாத்திரை பிரபுவுக்கு அரோகரா,
அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா, அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா என்ற கோஷத்துடன் அனைத்து பக்தர்களும் சிறப்பான முறையில் அன்னதானம் பெற்றுச் செல்கின்றனர். இது ஒரு அரித ஒரு காட்சியாக நாம் காட்டுக்கொண்டு, நீ எல்லால் தெய்வமில்லை என்று சொல்லக்கூடிய அனைத்து இடங்களிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் முருகனை நினைத்து இந்த நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வு ஒரு அரியதொரு நிகழ்வாக இங்கே நாம் கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எனது நெஞ்சே நீ வாழுமில்லை முருகா, முருகா, முருகா. ஏது பிழை செய்தாலும் ஏழை எனக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே, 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 முருகா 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 முருகா, நீ அருள் புரிய வேண்டும் முருகா முருகா. உனையே நினைத்து வாழும் மக்களுக்கு நீ அருள் புரிய வேண்டும் முருகா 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 முருகா.
சாமி வாங்க, போகலாம், டைம் ஆச்சு.